ஒரு தாவரத்தில் இன்றைக்கி பார்க்க போகிற தாவரம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சின்ன இனுக்கு தான் வச்சேன். அது பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த தண்ணி கேன் இருக்குல்ல, அதில் தான் வந்து கட் பண்ணி வச்சோம். இது வந்து படர்ந்து நல்லா கீழெல்லாம் வந்துடுச்சு. இது ஒரு கன்று வச்சிங்கன்னா போதும். இப்போ நான் அந்த ஜாடியிலேருந்து, அதாவது அந்த டப்பாலேருந்து கீழே வந்து வேர் விட்டு வந்துடுச்சு. தெரியுதா? இது இங்கே பாருங்கள் வேர். இது வந்து படர்றதுன்றதுனால இது எங்கே வேணாலும் படர்ந்துடும், டக்குன்னு ஈஸியாக வளர்ந்துடும். சின்னதாக ஒரு கன்று வச்சோம்னா போதும், இதை அப்படியே நட்டு வச்சோம்னா அழகாக துளுர்த்து வந்துடும். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்ம கண் பார்வையை வந்து பாதுகாக்குது, நல்லா தெளிவாக தெரியும் இந்த கீரையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா. அப்புறம் ஜீரண கோளாறு சொல்கிறாங்கல்ல, செரிமானத்தன்மையை வந்து அதிகமாக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்குது. இந்த வெப்பத்தால் வர தலைவலி, கண் எரிச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த கீரையால் சால்வ் பண்ண முடியும். ரத்த சோகை இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த சிவப்பு நிற கீரையெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப பெனிஃபிட் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த ஒரு சின்ன சின்ன இனுக்கு இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் பெரிய இது மாதிரி வாங்கி தான் வைக்கணும்னு இல்லை. எங்கேயாச்சும் கிடச்சிதுன்னா அது கீழே விழுந்ததுன்னா இந்த கணுக்கு கணுக்கு வந்து வேர் வச்சிரும், நல்லா படர்ந்துடும். ஒரு செடி வச்சிங்கன்னா போதும், ஃபுல்லாக நிறைய இடத்துல வந்து வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படர்ந்துருச்சுன்னா நிறைய கீரை கிடைக்கும் உங்களுக்கு. நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வேர் இருக்குது பார்த்திங்களா. இது நான் ஒன்று தான் வச்சேன், ஆனால் ஒன்று பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. பரவாயில்ல, இது சரி பண்ணிடலாம். Thank you. இந்த.